என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன், சமூக சேவகர் எஸ் பாரதி மோகனுடைய நிறுவனர் தலைவர் நான். இன்று வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா காத்திருப்பு கிராமத்தில் வசித்து வரும் தில்லையம்மாள், அறுபத்தஞ்சு வயசு அவங்களுக்கு. அவங்களுக்கு ரெண்டு பேர பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க அன்றாட விவசாய வேலைக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளத்துக்கு வேலைக்கு போனால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் அன்னைக்கு உள்ள உணவுப் பொருளுக்கான அவங்க சாப்பிட்றதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக்க முடியும். அதை தாண்டி அவங்களால வீடு கட்டி அவங்களுடைய வாழ்வு, அவங்களுடைய ஒரு நிம்மதியாக அந்த வீட்டில் தூங்கி எந்திரிக்கிறதுக்கான ஒரு நிம்மதியான ஒரு வீடு இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பதா இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக நம்ம அந்த இடத்துக்கு வந்திருந்தோம். வந்து பார்த்தோம் பார்க்கும் பொழுது அந்த தாயோடைய கண்ணீரை பார்த்து நான் மிகவும் மிகவும் கஷ்டப்பட்டுட்டேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து பதினேழு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த வீட்டை பார்த்த பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் நம்ம மக்கள் இப்படி இருக்காங்களா அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் கடுமையாக அவங்களுக்காக நான் உழைக்கணும், அவங்களுக்காக இது போல் ஒரு அவங்க நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கிறதுக்கான வீடுகளை நம்ம வந்து கட்டி கொடுக்கறதுக்கான மிகப்பெரிய முயற்சிகளை நான் எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து இப்போ அதிக அளவு நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு நான் வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா அந்த தாயோடைய கண்ணீரை பார்க்கும்பொழுது யாராவது நம்மளை வந்து காப்பாற்றுவாங்களா, யாராவது நமக்கு வந்து அந்த வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் பட்ட கண்ணீருக்கு கிடைத்த இந்த வீடு தான். ஏன்னா எத்தனையோ மக்களுடைய உதவியோட இந்த தாய்க்கு இப்போ இருபது நாள்லேயே இந்த வீட்டை கட்டி அந்த தாய் சந்தோஷத்தோடு இருக்கணும், அந்த குடும்பம் சந்தோஷோட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த வீட்டை கட்டி இன்றைக்கி அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கிறோம். இது போல் இந்த உள் கிராமங்களில் எத்தனையோ வீடுகள் இல்லாமல் தவிக்கக்கூடிய மக்கள்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே யாரையும் குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி நம்ம பிறந்த இன்னைக்கு பிறந்த பிறக்கும் பொழுது எதுவும் எடுத்துகிட்டு வர்றது போகிறதில்ல, இறக்கும் பொழுதும் எதுவும் எடுத்துகிட்டு போகிறது போகிறது கிடையாது. நம்ம சம்பாதிக்கிறத சம்பாதிக்கிறது எதுவுமே நம்ம பின்னாடி வரப்போகிறது கிடையாது. அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்கானுங்கிறது யாருக்குமே தெரியாது. நம்ம இருக்கும் பொழுதே இல்லாதவங்களுக்கு, நம்ம கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் நான் ஒரு மனித நேயமாக நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்குது, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம சுயநலமாக ஓடுற இந்த உலகத்தில் கொஞ்சம் பொதுநலமாக மற்றவங்களையும் திரும்பி பார்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவெல்லாம் வெளியிடுறோம். ஏன்னா நம்ம சமூக வலைத்தளங்களை போட்ட அடுத்த நொடியிலேயே அந்த அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுக்க எத்தனையோ நல்ல உள்ளங்கள் முன் வந்தாங்க. முன் வந்து இன்னைக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கு இந்த வீட்டை கட்டி அவங்க கையில் ஒப்படைக்கும் பொழுது அவங்க முகத்தில் பார்த்த சந்தோஷத்தை விட இந்த உலகத்தில் பணம், பேர், புகழ் எதுவுமே பெருசு இல்லைன்னு நான் நினச்சேன். ஏன்னா அந்த ஏக்கம், அந்த தாயோடைய ஏக்கம், நம்மளை யாராவது காப்பாற்றுவாங்களான்ற அந்த ஏக்கம், அந்த க அந்த கஷ்டம், அந்த வறுமை, அந்த பசி, அந்த அந்த தூங்கி எந்திரிக்க முடியலையே, ஒரு நிம்மதியாக ஒரு இடத்துல அந்த வீட்டில் படுத்து தூக்கி தூங்கி எந்திரிக்க முடியலையேன்ற அந்த பசி, அந்த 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 வறுமையை பார்த்தேன். அந்த கண்ணில் அந்த கண்ணீரை பார்த்தேன், அந்த வேதனையை பார்த்தேன். அதனால தான் இன்னைக்கு வந்து அந்த தாயை சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா இந்த ஒரு தாய் மட்டும் நம்ம இங்கே கண்ணீர் விடலை, நல்லா தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு உள் கிராமங்களில் இது போல் கண்ணீர் விட்டு கதறக்கூடிய, பசியில் வறுமையில் ட்ரெஸ் இல்லாமல் தன் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் இளைஞர்களுக்கு ஒன்றே ஒன்று தான், நம்ம என்றைக்குமே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் நமக்காகவே இருக்கக்கூடாது, மற்றவங்களை க பண் மற்றவங்களை நோக்கி ஓடணும். அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சமூக சேவைன்ற ஒரு புரட்சியை உருவாக்கிட்டு வரோம். இது தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு இடத்துலையும் இங்கே வந்து என் யாருக்கும் சார்ந்து கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் இங்கே அக்கறைன்றது இருக்குது. இங்கே யார் எவருங்கிறது இங்கே முக்கியமே இல்லை. இங்கே எல்லாருக்குமே அந்த அந்த அக்கறைகள் இருக்குது. அந்த வந்து அந்த கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணுற அந்த பண்பும் அந்த அந்த பணிவும் இருக்குது. அது முதல்ல எல்லாருக்கும் வரணுங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து நம்ம இது மாதிரி ஏழை எளிய மக்கள் நம்ம வந்து உதவி பண்ணிக்கிட்டு வரோம். இன்றைக்கி அந்த வீடை கட்டி அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் தினந்தோறும் ரோட்டோரத்தில் இருக்கிற ஆதரவற்ற மக்களுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு உணவு நம்ம வீட்டிலேயே சமைச்சு கொண்டு வந்து நம்ம வந்து அந்த ரோட்டோரத்தில் பசியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்க பசியை போக்கிட்டு வரோம். மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டி அவங்கள வந்து ஒரு இல்லத்தில், பாதுகாப்பான இல்லத்தில் சேர்த்து மறுவாழ்வு கொடுக்குறோம். அப்படி அவங்க குடும்பம் தேடி வந்து அவங்க குடும்பத்தோடையும் காவல்துறை உதவியோடு ஒப்படைக்கிறோம். சட்டத்தில் எந்த விதிமுறைகள் இருக்கோ அதை செயல்பட்டு தான் அவங்கள அது அது மாதிரியான வேலைகளை செய்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த இது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நம்ம வந்து அந்த கை கால் அழுகி போனவங்க, கால் புண்ணோடு இருக்கிறவங்க, உடம்பு முழுக்க தொய் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்கெல்லாம் மீட்டு எடுத்து நாங்கள் அரசு மருத்துவமனையில் வச்சு அவங்க சிகிச்சை அளித்து அவங்கள வந்து பாதுகாப்பான இடத்துல சேர்க்குறோம். அவங்களுடைய உயிரை மீட்டு எடுக்கிறோம். ஒரு மனித நேயத்தோடு அவங்க உயிரை மீட்டு எடுத்து அந்த அந்த உயிரை பாதுகாக்கிறோம். அந்த பண்பு வேணும். நம்ம தேசத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த பண்பும் அந்த அக்கறையும் இருக்குது. இங்கே யாரையும் குறை சொல்லி புரோஜனம் இல்லை. ஒவ்வொரு இளைஞர்களும் நம்ம முன் உதாரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அந்த வீட்டை கட்டி கொடுத்து அவன் கையில் ஒப்படைச்சதுக்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் எங்களுடைய சேவைக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீட்டில் தான் இருக்கீங்களா?
இந்த வீட்டில் தான் இருக்கோம்.
எப்படி இது இதே வீட்டில் பேர பிள்ளைங்களை ரெண்டு வச்சுக்கிட்டு இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம், நல்லா இருந்தது வீடு, ஒரு வீடு இல்லை, நல்லா இருந்துச்சு. படுத்தா போட்டு இப்போ காற்று அடிச்சா வீடு விழுந்துட்டு, விழுந்த பிற்பாடு தான் ஒன்றும் அடுப்பு கிடுப்பு ஒன்றும் சோறாக்க முடியல.
ம்
அப்புறம் இதில் சமைச்சி எடுத்துட்டு சாப்பிட்டு இருந்தோம். அப்புறமா இங்கே இருக்கக்கூடாதுன்னு தான் சர்ச்சில் வந்து கூப்பிட்டு போனோம்.
இப்போ ரேடியோ கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிருங்க, ஆஃப் பண்ணிருங்க.
இருங்க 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 இருங்க.
நீங்க ரெண்டு பேரும் நவுத்துருங்க. அந்த ப- அவங்க அவங்க ஃபேமிலி மட்டும் நிற்கிறோம். இரு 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 இரு. ஓகே, கிளாப் பண்ணுப்பா, கைதட்டுப்பா.
நீங்க பட்ட கஷ்டத்துக்காக, நீங்க விட்ட கண்ணீருக்காக இந்த வீடை நான் உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கேன். மக்களுடைய சப்போர்ட்டோட இந்த வீட்டை உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கோம். நீங்க நிம்மதியா நல்லா படுத்து தூங்கி எழுந்திரிச்சு எல்லாரையும் மனசார வாழ்த்தணும்.
எங்க அந்த அக்கா? இந்த அக்கா எங்க? இந்த அக்கா எங்க போறாங்க?
எல்லாருக்கும் நன்றிப்பா. எல்லாம் உங்களுக்கு
ஐயா ஏன் உள்ள போயிட்டே இருக்கிறீங்க?
நன்றியப்பா. என் தம்பி பாரதிக்கும் தனிச்சி ஓடி தம்பிக்கும் இந்த வீட்டை ஃபோட்டோ எடுத்து தான் அனுப்புனேன். என் பிள்ளை பார்த்துட்டு மறுநாள் பத்து மணிக்கெல்லாம் இங்கே வந்து நின்றுது. என் மறுநாள் பத்து மணிக்கு வந்து நின்று மறுபடியும் மறுநாள் வந்து
பாரதி சார் பேட்டியா கொடுத்துடலாம்.
சரி, இப்போ நம்ம இந்த வீட்டை வீட்டை நீங்கள் வந்து நீங்களே ரிப்பன் கட் பண்ணிடுறீங்களா?
எல்லாமே செஞ்சுது எங்கள் பிள்ளைக்கு.
உங்கள் வீட்டை நீங்கள் தான் கட் பண்ணணும். வாங்க போவோம்.
அருண் அருண் கிட்ட போகாத, கிட்ட போகாத. போதும் போதும் போதும். பாரதி அப்படியே பாருங்க. ஆ வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
ஆ, அப்படியே காலை எடுத்து வைங்க.
வா வா, எல்லாம் புரியுது.
பால் பொங்கிடுச்சா?
பின்னாடி நிறைய இடம் இருக்கு, வாங்க பின்னாடி.
நீங்க விவரமா இருந்து இந்த வீட்டை நல்லபடியா தூங்கி எந்திரிச்சு கடைசி காலத்துல நிம்மதியா இருந்தீங்கன்னா அதை விட சந்தோஷம் இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை.
பிள்ளைங்க நாங்க இருக்கிறோம், என்ன கஷ்டம் வந்தாலும் நாங்க நிற்போம்.
இந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்ட தம்பிக்கு பாரதிக்கும் தனுஷுக்கும் வந்த இந்த வீட்டு வேலை.
கொடுங்க கொடுங்க.
தில்லையம்மா என் பேர். எனக்கு வயசு இரு அறுபத்தஞ்சி. நான் வந்து இந்த வீட்டில் ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு ரெண்டு பேர பிள்ளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். என் பொண்ணு வேலைக்கு போகும், மாயவரம் போய் வேலை செஞ்சு வேலைக்கு பத்து பத்தரைக்கு வரும். அது வரைக்கும் பிள்ளை பள்ளிக்கூடம் விட்டு விட்டு வரும். காற்றுல வச்சுக்கிட்டு தான் உக்காந்துருப்போம். படுத்து கிடந்துங்க, காற்று அடிச்சுது, அப்படியே சர சரன்னு கீழே அப்படியே படுத்துட்டு அப்படியே என்ன இங்கே ரெண்டு பிள்ளைங்க வெளியில் வச்சு மந்தமாக வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து அந்த கொட்டாயில் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அது ரொம்ப காற்று மழை இடையில வந்துட்டு மரமெல்லாம் கிளம்ப முடிஞ்சு வந்துட்டு பக்கத்தில் ஆச்சி குண்டாத்தா இந்த புள்ளியில் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நீ கஷ்டப்படுற, இந்த மழையிலையும் காற்றுலையும் ஏன் இங்கே கிடக்குற வா அப்படின்னு என்னை அனுப்பிச்சி விட்டுட்டு போய் என்னையும் என் புள்ளியில ஆதரவு செய்தது என் பொண்ணு குண்டாத்தா தான். இது வரைக்கும் எங்களுக்கு உதவி செய்தது குண்டாத்தா தான். இதை என்னோட கஷ்டத்தை இதெல்லாம் நினச்சி நான் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்புனது மாரி ஊரெலாம் கட்டுறாங்கன்னு கட்டி கொடுப்பாங்களான்னு அனுப்புனேன். இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு தம்பி பாரதி மறுநாளே வந்து சென்றுட்டு இருந்தேன். பார்த்து பார்த்துட்டு போனது மறுநாள் வந்து ஃபோட்டோ எடுத்தது. ஒரு வாரத்துக்குள்ளே இந்த இருபது நாளைக்குள்ளே பாரதி சாமி தனுஷோடி சாமி இந்த கூட்டை கட்டி முடிச்சுது. அதுக்கு வணக்கம். நீங்கள் வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். என்னோட கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு என்னோட கஷ்டத்தை நீங்கள் பங்கு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு உங்களுக்கு நன்றி. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும், மனைவிக்கு, பிள்ளைக்கு, பேர மக்களுக்கு, சொந்த பந்தத்துக்கும், அத்தனை பேருக்கும் எஸ்அப்பா, அத்தனை பேருக்கும் காலம் காலம் வரைக்கும் தலைமுறை வரைக்கும் நல்லா இருப்பீங்க. எனக்கு நன்றி செய்யுங்க. எனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு, என்னோட கஷ்டத்தில் நீங்கள் பங்கு எடுத்துக்கிட்டவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றியப்பா. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் தலைமுறை தலைமுறை வரைக்கும் எல்லாருமே நல்லா இருப்பாங்க.